அக்கா, உங்கள் முடி வந்து கேன்சர் பேஷண்ட்டுக்கு கொடுக்குறீங்களா அப்படின்ட்டு. அது எப்படி அது?
குழம்புல அடிக்கிற வெயில்ல மீன் கொதிக்குது, இது கொதிக்குது. எண்ணெய் காஞ்சிச்சாவா?
தெரியலையே, உனக்கு தான் தெரியும்.
கையை விட்டு பாரு.
நீயே கை விட்டு பாரு போ.
கரெக்ட். காணாங்காத்த மீன் வாங்கி, புள்ள மீன் வாங்கி.
ஏய்.
கொதிக்க போகுது, கொதிக்க போகுது, டாடா டாடா, கடாயில கொதிக்க போகுது, டாடா டாடா. போடு. இப்போ வந்து இன்னைக்கு காணாங்கத்த மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து அதை வச்சு தான் வந்து நம்ம குழம்பு பண்ண போகிறோம்.
ஓ, காணாங்கத்த மீன் குழம்பா?
ம்.
ஓகே.
காணாங்கத்த மீன். எண்ணெய் ஊற்றுறேன் நான். கடுகு வெந்தயம் போட்டாச்சு. கருவேப்பிலை, பூண்டு.
ஓ.
வெங்காயம்.
ஸ்ரீவாணி அட்டகாசம் தாங்க முடியலங்க.
தாங்க முடியல.
கட்டிலு மேலே இப்போ வர அந்த குரங்கு மாமா ஓ ஓ குரங்கு மாமா அந்த பாட்டு வைக்கணுன்ட்டு ஒரே அடம். இதை பாருங்க, நான் பாட்டு பாடுறேன்னு கூப்பிட்றா பாருங்க. இப்போ லலிதான்னு கூப்பிட்றாங்க அவங்க. ஸ்ரீவாணி லலிதா லலிதான்றா. ஆ ஆ. அப்பா அப்பா அப்பான்றா இப்போ. அந்த அம்மா அதை பாருங்க அம்மா. லலிதா.
என்னண்ணா?
என்ன தக்காளி டிஃப்ரெண்டா இருக்கு?
இது வந்து தோட்டத்து தக்காளி என்னன்னா நாட்டு தக்காளி. அப்பாவுக்கு வந்து சைக்கிள் ரிப்பேர் பண்ண வந்தாங்கல்ல, அவங்க கொடுத்தாங்களாம்.
ஆமா, ஓ.
அதனால அப்பா வாங்கிட்டு வந்தார் ஒரு 2 கிலோ.
ஓ, அப்ப வந்து இந்த நாட்டு தக்காளியில மீன் குழம்பா இப்போ இது?
ஆமா.
நல்லா இருக்குமா லலிதா?
நாட்டு தக்காளியே டேஸ்டா தான்ப்பா இருக்கும்.
ம்.
ஆ.
எவ்வளோ குட்டி குட்டின்னு இருக்கு பாரா.
இது பெருசாவும் ஆகும். அது வந்து சின்னதுலயே பழுத்துதுன்றதுனால அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆஹா,
ம்.
குட்டி குட்டின்னு இருக்கு.
இது வந்து பாக்கிறதுக்கே செய்யக்கூடாதுன்ற ஒரு இதுல இருக்குது, அழகா இருக்கு.
ஆமா, அழகா இருக்கு, குட்டியோண்டு இருக்கு.
ஆ.
இது அரியறதுக்கே உனக்கு இதுவா இருக்கும்ல, ஜாலியா. அது ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும் அரியறதுக்கு.
அரியறதுக்கு.
ஆனா கொஞ்சம் கெட்டியா இருக்குல்ல?
ஆ, தக்காளி நல்லா இருக்கு.
ம்.
நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து காணாங்கத்தை மீன் குழம்பு, சாப்பாடு வடிச்சாச்சு. ஆனாலும் எனக்கு வந்து பசி எடுக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து மாமாவுக்கு வந்து நிறைய பேர் உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. மாமாவுக்கு வந்து உடம்பு சரியாகி போச்சு. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரீல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆல்ரெடி போட்டிருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
<laughs> இன்ஸ்டாகிராமில் பாருங்க.
இன்ஸ்டாவில் போட்டுருக்கோம்.
அப்புறம் இந்த சேனல்லையும் போடுவோம் இனிமேல் ரீல்ஸ். என்ன லலிதா?
இதுலேயும் போடுவோம். ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க, அதனால வந்து இதுலேயும் போடலான்னு இருக்கோம்.
இனிமேல் இதுலேயும் ரீல்ஸ் போடலான்னு இருக்கோம். நீங்கள் பாருங்கள்.
அக்கா நீங்கள் முடி நீட்டாக இருக்குது, நீட்டாக இருக்குது, என்ன ஷாம்பு போடுறீங்க, என்ன எண்ணெய் போடுறீங்க? உண்மையாலுமே முடி இப்போ வந்து நான் வீட்டில் வந்து தேங்காய் எண்ணெய் அப்பா வாங்கிட்டு வந்து கொடுக்குறதுலேயே வந்து நான் வந்து இந்த வெந்தயம், கருவேப்பிலை, செம்பருத்தி பூ அதெல்லாம் போட்டு தான் வந்து எண்ணெய் வச்சுருந்தேன். இருந்தாலும் இப்போ வந்து ரொம்ப முடி கொட்டிகிட்டே இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க. பாருங்க, முன்ன பாருங்க, எல்லாமே ஃபுல்லாக துளுத்துட்டு வருது, வளருது. இருந்தாலும் வந்து முடி கொட்டிட்டு இருக்கு. அது ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
சரி, உனக்கு நீ வந்து கேன்சர் பேஷண்ட்டுக்கு வந்து முடி கொடுக்குறியான்னு கேட்குறாங்க.
ம். ஆ.
அது வந்து கமெண்ட்ஸில் ஒருத்தர் கேட்குறாங்க, நீ அக்கா உங்கள் முடி வந்து கேன்சர் பேஷண்ட்டுக்கு கொடுக்குறீங்களா அப்படின்ட்டு.
ஆ.
அது எப்படி அது?
ம். தெரியலையே, அது கட் பண்ணி தான் கொடுப்பாங்க. முடி கட் பண்ணி கொடுத்தா அவங்க வந்து ஸ்டிச்சிங் பண்ணிக்குவாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது ஆ.
அப்படியா? நம்மளுக்கு எதுவும் தெரியாது. அதனால் அவங்க கேட்கும்போது நான் எதுவும் பதில் சொல்ல.
ம்.
எனக்கு இதை பற்றி தெரியாதுல்ல.
ஆமா, உங்களுக்கு தெரியாது. ஏன்னா எனக்கும் தெரியாது தான். இருந்தாலும் ஒரு சில இது எனக்கு தெரியும். அதனால அப்படிதான் செய்வாங்க.
ம்.
எப்படின்னு தெரியல. எப்படி பண்ணணும்னு நீங்க வந்து மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, பார்க்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுண்ணா
ஆ சரிப்பா, ஓகே.
தக்காளி போட்டுக்கலாம் அது கூட.
போட்டுக்கலாம். நாட்டு தக்காளி மீன் குழம்பு. அப்புறம் வந்து லலிதா ஸ்பெஷலில் வந்து புளிக்கரைசல். என்ன லலி?
ம்.
ஆ பாருங்க, நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மீன் குழம்பு பிடிக்காதவங்களும் சாப்பிடுவாங்க.
சும்மா ரணகலமாக இருக்கும்.
ஆமாம். அதில் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு, அப்புறம் வேறு என்ன லலி?
பூண்டு, உப்பு,
உப்பு, இதெல்லாம் போட்டு ஒன்றா கையில் சும்மா அப்படியே கரைச்சி எடுத்து வச்சுக்கணும்.
இதை வந்து மிளகாத்தூள் போடணும். நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள்.
அது கிடைக்கலன்னா கடையில் கூட வாங்கி போடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி எங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் மீன் குழம்பு, பிடிக்காதவங்களும் சாப்பிடுவாங்க. சில பேர் வீட்டில் வந்து என்ன மீன் குழம்பு செய்கிற, தண்ணி மாதிரி இருக்குது, ஒரு டேஸ்ட் இல்லை, மீன் என்னவோ நல்லா தான் இருக்குது, பட் குழம்பு நல்லா இல்லைன்னுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எல்லாமே நல்லாயிருக்கும். எல்லாமே புளி கரைசல் வந்து கரியேன்னு இருக்கும், இல்லை காஃபி கலரில் இருக்கும்.
ம்.
லலிதா புளி கரைசல் மட்டும் சிகப்பாக இருக்கும்.
வெங்காயம் தக்காளி எந்த ஸ்டேஜில் வதங்கி இருக்கு பார்க்கலாம் வாங்க.
நல்லா வதங்கின்னு இருக்குது. என்னதான் நம்ம தட்டு போட்டு மூடி வச்சாலும் நம்ம கொத்துனாதான் வந்து வெங்காயம் தக்காளி வதங்குறேன்னு.
சில பேர் இந்த மாதிரி பண்ணுறது கஷ்டப்பட்டுன்னு அரைச்சி ஊற்றிடுவாங்கல்ல.
அது டேஸ்ட் இருக்காது.
ஆமாம்.
நம்ம கூட தான் செய்யலாம், மிக்சியில் அரைச்சி ஊற்றிக்கலாம், நல்லா இருக்காது குழம்பு. இவ்வளோ சாப்பிட்றவங்க இவ்வளோ தான் சாப்பிடுவாங்க.
ஆமாம்.
அம்மியில் அரைச்சி ஊற்றுனா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆனால் நம்ம வீட்டில் அம்மி இல்லையே.
நானும் உங்களை கேட்டுன்னு தான் இருக்கேன், நீங்கள் தான் வாங்கி தர மாட்டேன்றீங்க.
சரி விடு, அடுத்த வாட்டி வாங்கிக்கலாம் அம்மி. அம்மி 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 மீதித்து.
அருந்ததி முகம் பார்த்து ஒரு குல மகள் வீட்டுக்குள்ள கொண்டு வரும் சீதனம் மீன் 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 குழம்பு தான்.
லலிதா, இதுனா மீன் வந்து கண்ணுங்கள்லாம் பெருசு பெருசாக இருக்கு.
அதெல்லாம் கேட்டால் நான் என்னன்னு சொல்லுவேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுன்னா இங்கே பாருங்க.
ம்.
இப்போ இது கூட வந்து நான் வந்து பச்சை மிளகா போட்டுக்கிறேன்.
போட்டுக்கலாம்.
இது கஞ்சியில் கச்சின்னு சாப்பிடுவாங்க.
அவ்வளோ காரம் இருக்காதா அது?
காரம் இருக்கும்.
ஆ.
அந்த புளிப்பு புளி கரைசல் ஊத்துறோம்ல, அது ஊத்துனா வந்து அந்த புளி தண்ணி வந்து மிளகா கூட போச்சுன்னா அந்த காரத்தெல்லாம் வந்து அரைச்சிடும், எடுத்துரும்.
ஆமாம். ஓ!
மீனுக்கு அந்த புளியிலையும் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன், இதுலேயும் வந்து மிளகாத்தூள் போடுறேன்.
ம்.
அப்போதான் நம்மளுக்கு நல்லா இருக்கும்.
இது கார மிளகாத்தூளா இது?
இது கார மிளகாத்தூள்ப்பா. அது கலந்த தூள் வீட்டில் அரைச்சது.
ஆ.
அது வெறும் தூள், அதுவும் வீட்டில் அரைச்சது. வெறும் மிளகாத்தூளும் இருக்குது, கார மிளகா இது கலந்த மிளகாத்தூளும் இருக்குது நம்ம கிட்ட. இப்போ இது கூட வந்து நம்ம வந்து புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
என்ன எடுத்து போடுற?
அந்த இதுவெல்லாம் நின்றுச்சுப்பா, அதனால அதை எடுத்து போட்டேன்.
கொத்தமல்லி எல்லாமா? ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணி ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். ஆ ஹாயா, எல்லாருக்கும் ஹாய்.
முத்தா கொடு எல்லாருக்கும். முத்தா
எல்லாருக்கும் மொத்தம் இங்கே பாரு ஸ்ரீவாணி, இங்கே பாரு.
முடி முடி.
ஆ ஓகே.
முத்தா குத்துரு எல்லாருக்கும் ஒரு முத்தா குத்துரு.
ஆ எல்லாருக்கும் மொத்தம் கத்துருங்க.
போதும் எடு.
ஸ்ரீவாணி தான்
அந்த அம்மாக்கு
நான் வந்து கூட வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன்.
தங்கவான். ஆ போட்டிருப்பா போட்டிருப்பா. இது கூட வந்து புளிக்கரைசல் ஊற்றிட்டு மிளகாத்தூள், அதுவும் காரம் மிளகாத்தூள் போடணும்.
நம்மளுக்கு வந்து நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே வந்து நம்ம மீனை கழுவி எடுத்துக்கலாம்.
ஓகே. ஸ்ரீவாணி எல்லாம் மூசு மூசா இருக்கு. இது அப்படியே போட போறியா இல்லை கட் பண்ண போறியா லலி?
கட் பண்ணி தான் நான் போடணும், முழுசா போடக்கூடாது.
ம். முழுசாலாம் போடக்கூடாதா?
போடலாம், நம்ம கட் பண்ணி போட்டுக்கிறோம், முழுசா வேணான்ட்டு.
Okay okay okay.
Cut பண்ணி போட்டுக்கலாம். இதோ நல்லா கொதிச்சுட்டு இருக்கு
ஏய் லலிதா வெயில்ல வேற செஞ்சிட்ருக்கா.
குழம்பு.
டைம் கரெக்டாக 12ங்க. இந்த வெயிலில் வந்து வெளியே உக்காந்து வீடியோ பண்ணுறோம். செம்ம வெயிலுங்க நம்ம ஏரியாவில். என்ன லலி, ஓகேவா?
ஓகே தான். உப்பு தான் லைட்டாக கம்மியாக இருக்கு.
ஏ
மீன் போட்டால் சரியா போயிடும். சரி, மீன் போட்டுடலாமா?
ம், போட்டுடலாம்.
கொதிக்கிற குழம்புல அடிக்கிற வெயில்ல மீன். இப்போ நம்ம வந்து மீன் போட்டாச்சு. இது வந்து கடல் மீனுன்றதுனால வந்து போட்ட உடனே வந்து தண்ணியாக இருக்கும். நம்ம என்னதான் கெட்டியாக போட்டாலும். அதனால் மீன் போட்டாச்சு. வந்து குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்மளுக்கு அதுக்குள்ளே போய் பாப்பா வந்து அழுதுட்டே இருக்காங்க. உங்களுக்கு வந்து பால் கொடுத்துட்டு வந்துடுறேன் நான் வச்சுட்டு.
ஓகே லலிதா. என்ன லலி?
பாப்பா இங்கே பாலுக்கு அழுதாப்பா, வந்து பால் கொடுத்துன்னு இருக்கேன்.
ஆ ஆ, இங்கே பாருங்க.
குழம்பு வந்து கொச்சிச்சு. அம்மா வந்து கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிட சொல்லு.
ஓகே அம்மா, கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடணுமாம்மா.
சரி நைனா.
லாஸ்ட்ல எப்பவுமே அம்மா தான் ஃபினிஷிங் பண்ணுறாங்க.
என்ன பண்றது, குழந்தை இருக்குது இல்ல, குழந்தை எவ்வளோ நேரம் வச்சுன்னு இருக்கிறது.
ம்.
முடிஞ்சிடுச்சு, ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
ஆ ஓகே அம்மா. மீன்
குழந்தை அழுதுன்னு இருக்கிற, அதனால தான் அவ போயிட்டா.
சரிம்மா, மூடிடு.
சரி.
மீன் குழம்பு ரெடி. லலி, என்ன அதான் மீன் குழம்பு செஞ்சுட்டு இன்னும் என்ன பண்ணின்னு இருக்க?
ஆ சொல்லுப்பா. மீன் குழம்பு வச்சிட்டோம்பா. மீன் வந்து ஒரு 4-5 மீன் எடுத்து வச்சிருக்கேன் வறக்கிறதுக்கு.
பார்றா. ஏய்.
சரி, வறுத்தா சாப்பிடலாம்ல, நல்லா இருக்கும்ல, அதனால எடுத்து வச்சு.
ம்.
இந்த வெயிலில் உட்காந்து செய்து பேக்காடாக இருக்குது.
டைமு இப்போ கரெக்டாக 1:30 ஆகுதுங்க.
ஒன்றையா?
ஆமாம், நம்ம எத்தனை மணிக்கு? 11:30 மணிக்கு வந்தோம். 1:30 மணி வரைக்கும் வெயில்.
அப்பா இன்னும் வரலையேப்பா சாப்பாடுக்கு.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல, லேட்டாக தான் வருவார்.
ஓ, அதனால தான் லேட்டாக வருவாரா? கால்லாம் வலிக்குதுப்பா. எப்பா எப்பா.
காணாங்காத்தா மீன் வாங்கி மீன் வாங்கி காரசாரமா சமைச்சு வச்சேன், மாமா சமைச்சு வச்சேன். கொதிக்குது, இது கொதிக்குது. என்ன காஞ்சிச்சாப்பா?
தெரியலையே, உனக்கு தான் தெரியும்.
கையை விட்டு பாரு.
நீயே கை விட்டு பாரு போ. பார்த்து பார்த்து பார்த்து. என்ன லலி, முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிச்சுப்பா. சும்மா கம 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 கமன்னு வாசனை வந்துங்குது மீன்.
ம்.
நல்லா. அம்மா ஹாட் பாக்ஸ் சூடாக இருக்குன்ட்டு எவ்வளோ பெரிய பெரிய ஹாட் பாக்ஸ் எடுத்து வந்து கொடுத்துன்னுக்குறாங்க.
<laughs>
ஏன்னா சூடாக இருக்கணும்ல, அதனால.
அம்மா, என்னம்மா இன்னைக்கு என்னம்மா சண்டே ஸ்பெஷலு உங்கள் வீட்டில்?
காணாங்காத்து மீன்.
கோணங்கத்த மீன். மீன் மட்டும் குழம்பா இல்லை மீன் ஃப்ரை எல்லாமேவா?
எல்லாமே.
எல்லாம்.
ஏம்மா இந்த மீன் பேர் காணாங்காத்தன்னு வச்சுக்கிறாங்க?
அது காஞ்சி போயிட்டு இருக்குது, அதனால காணாங்காத்த மீன்.
மோ இல்லைம்மா, அப்பப்போ இது காணா போயிடும்மா,
அதான்
அதனால இது காணாங்காத்த மீன்.
காணாங்காத்த மீன் வாங்கி மீன் வாங்கி மச்சான்
ஏ.
ஆ, அவங்க மச்சான் இன்னும் வரல, அதனால மச்சான்.
இன்னும் வரல எங்க மச்சான்.
விழுந்துச்சு.
சரிங்க, நம்ம வந்து மீன் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து சாப்பிட வேண்டியதான். ஃபுல்லாகவே பொரிச்சு எடுத்தாச்சு. ஏன்னா இது வந்து கணக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டுன்னு வறுத்துருக்கேன், மாமாக்கு, அப்பாவுக்கு, அம்மாக்குன்ட்டு.
<laughs> இன்னைக்கு வந்து லலிதா சாப்பிட மாட்டான்.
நம்ம சாப்பிடலன்னா என்ன, சாமி கும்பிட்றப்போ நம்மளை சுற்றி இருக்கவங்க சாப்பிட்டாலே போதும்.
<laughs>
அவங்களுக்கு பாசமாக சமைச்சு கொடுத்தாலே போதும். இன்னைக்கு சஷ்டின்றதுனால நான் சாப்பிட மாட்டேன், வேற ஒன்றும் இல்லை. நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து மீன் குழம்பு, மாமாவுக்கும் தனியாக மீன் குழம்பு வச்சாச்சு, மீனும் வறுவல் செஞ்சாச்சு. மாமா வந்து சாப்பிட்றதுக்கு உக்காந்துட்டாங்க. ஆல்ரெடி சாதம் போட்டு மீனும் வச்சாச்சு. இந்த மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாங்கன்னு தெரியல.
ம். லலி, தலையா?
ஆ ஆ தலை தலை மீன் தலை குழம்பு ஊற்றுட்டோமா?
ஆ, போடு போடு. இங்கே ஊற்று, இங்கே ஊற்று, தனியாக ஊற்று குழம்பு. காணாங்கத்தை மீன் குழம்பு.
சாப்பிட்டு பாருங்க.
இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல்
நம்ம வீட்டில்
காணாங்கத்தை மீன் குழம்பு.
சரி, நல்லா இருக்கா? நல்லா இருக்காமா?
நல்லா இருக்கா? அம்மா கொடுக்கட்டா? இந்தாங்க. என்னப்பா, எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. காணாங்கத்தை மீன் குழம்பு. அப்பா, எப்படி இருக்கு? இது வந்து மீன் குழம்பு, இது மீன் ஃப்ரை. செம்மையாக இருக்கு லலிதா ஸ்கிரிப்ட்.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
ஃபஸ்ட்டு ஃப்ரை சாப்பிடலாம், எப்படி இருக்குன்ட்டு.
நல்லா இருக்கா?
ம், சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து சண்டே ஸ்பெஷல் வந்து காணாங்கத்தை மீன் குழம்பும் காணாங்கத்தை மீன் ஃப்ரையும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Okay, bye.
Okay, bye. Srivani bye சொல்கிறேங்க.
நீ பாய் சொல்லுங்க.
பாய்.